இல்ல இல்ல பல விஷயங்கள் சொன்னாங்க. ஒரு விஷயம் ஆர்எஸ்எஸ் நீங்க வந்து அவ்வளவு கரெக்ட் பண்றதுலாம் ஒரு ஈஸியும் கிடையாது. அங்க உள்ளுக்குள்ள நுழைஞ்சதுனால ஒரே ஒரு தலைவர் அவங்க வந்து bjp யில வந்து சொல்லிட்டாங்க போட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அவ்வளவு ஈஸியான ஆர்கனைசேஷன் கிடையாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் நீங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க. இது தான். அதே மாதிரி வந்து சகோதரர் மது சத்யா அவர்கள் வந்து பேசும்போது சொல்றாரு, எது போனாலும் நேரா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூட்டர்ன் எடுத்து தான் போவீங்க. நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நா தமிழகத்தோட விஷயத்த பேசுறதுக்கே நீங்க போயிட்டு ஒண்ணு குஜராத் போவீங்க, இல்ல யூபி போவீங்க, அப்புறம் தான் வருவீங்க.
கன்க்ளூஷனுக்கு வாங்க, டைம் இல்ல.
அவ்வளவு பெரிய யூட்டர்ன் மூணு நாலு ஸ்டேட் போயிட்டு தான் வருவீங்க.
இல்ல கன்க்ளூஷனுக்கு வாங்க.
அதனால நாங்க வந்து நேஷனல் விஷயம் பேசும்போது அது மற்ற ஸ்டேட்டை பத்தி பேசும்போது ஒன்றும் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
இந்த ஆர்எஸ்எஸ் bjp ரிஃப்ட் இருக்கா இல்லையா?
இல்ல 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 நான் நான் ரொம்ப சிம்பிள்ங்க.
பார்வை அடிப்படையில் கன்க்ளூஷனுக்கு வாங்க.
இல்ல இல்ல ரொம்ப சிம்பிள்ங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றேன். ரிஃப்ட்னு நீங்க சொல்றதை விட நான் தான் சொல்லிட்டேன் இல்ல, ஒரு தந்தை ஒரு மகன் தவறு செய்தால் தந்தைக்கு கேட்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது அப்படிங்கிற முறையில ஆர்எஸ்எஸ் எல்லாவற்றையும் தவறுன்னா கேட்கும்.
சரி,
ஏன்னா ஆர்எஸ்எஸ் என்பது தேசியத்திற்கான இயக்கம்.
அப்ப ஏதோ தவறு இருக்கு, தவறை தான் கேக்குது.
அவரே இல்ல மது சத்யா ஒரு விஷயத்தை கரெக்டா சொன்னாரு.
இல்லை, இது நம்மளுக்கு சொல்ற பதில் இல்லை, தூத்துக்குடி அண்ணனுக்கு சொல்ற பதில் அவர்.
இல்ல ஒரே விஷயம் சொன்னாரு.
சரி
இல்ல இல்ல பிஎம்எஸ் பத்தி சொன்னாரு, பாரதிய மஸ்தூர் சங்க பத்தி சொன்னாரு, பாரதிய கிசான் சங்க பத்தி சொன்னாரு. ஏன்னா மக்கள் நலன் ஏதான ஒரு இடத்துல தவறு இருக்குன்னாக்க அப்போ அப்ப என்னன்னா நீங்க அப்ரிசியேட் பண்ணணும்.
சரி, அது விரிவாக பேசுறதுக்கு நேரம் இல்ல. நான் இது உங்களுடைய கன்க்ளூஷன் எடுத்துக்கிறேன்.
ஆர்எஸ்எஸ் மக்களுக்கான இயக்கம்ங்கிறத முதல்ல நீங்க ஒத்துக்கணும். அப்போ யாரு தவறு செய்தாலும் சுட்டி காட்டுவாங்க.
சரி, ஓகே, நன்றி.
இது ஒண்ணும் வந்து என்னவோ வந்து குடும்பத்திற்காக ஒரே குடும்பத்திற்காக ஒரே இதை வந்து தொடர்ந்து வழி வழியாக வரக்கூடிய இதுல இப்போ சகோதரர் வந்து சொல்லும் போது சொன்னாரு, congress ல இருந்து பேசிய அன்பு சகோதரர் அவர் அழகா சொன்னாரு, நாங்க வந்து எது இருந்தாலும் வந்து எங்களோட இது பாருங்கன்னு.
இது ஒரு ஆரோக்கியமான சுட்டிக்காட்டல்னு எடுத்துக்கலாமா? சரி, ஓகே ஓகே, நன்றி. சரி சார், ரிஃப்ட் இல்ல, தவறை சுட்டி காட்டுறாங்கன்னு சொல்றீங்க திரு அந்தரிதாஸ்.
அதாவது என்னன்னா தலைமை வச்சா கூட டம்மி தான், அக்கௌண்டபிலிட்டி கிடையாது, ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, இப்படித்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.